வணக்கம் நண்பர்களே, நடமாடும் விவசாய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராணிப்பேட்டை அருகே உள்ள பிராய்லர் கோழி பண்ணையை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோழி பண்ணையை வந்து ராணிப்பேட்டை ஈபி கூட்டு ரோடு உள்ளே போனோன்னா இந்த கோழி பண்ணை அமைந்திருக்குங்க. இந்த கோழி பண்ணையோடைய சைஸ் வந்து இருபத்தி ரெண்டுக்கு முந்நூறு அடியில் இந்த கோழி பண்ணை அமைந்திருக்குங்க. இந்த கோழி பண்ணையில் பத்தாயிரம் கோழிக்கிட்ட வளர்த்துட்டு வராருங்க நம்ம அண்ணன். இந்த கோழி பண்ணையால் அவருக்கு மாதம் மாதம் ஒன்றரை லட்ச ரூபா லாபம் மட்டுமே வருதுன்னு சொன்னாருங்க. நம்ம கோழி பண்ணைக்கு உள்ளே வரும்போது அண்ணனும் அக்காவும் சேர்ந்து அந்த ட்ரிங்கரெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. காலையில் செவன் தேர்ட்டிக்கு வந்தாங்கன்னா மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரலும் நம்ம பண்ணையில் தான் அவங்க இருப்பாங்களாம். ஃபுல்லாக வேலை இருக்குமா. இந்த பத்தாயிரம் கோழியும் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பார்த்துக்கிறாங்க. நம்ம அண்ணனோட பண்ணை ஓரமாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சிட்ருக்காருங்க. அப்போ தான் பாம்பு பூச்சி எதுவும் கிட்ட வராமல் இருக்குமா. வாரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவர் சுத்தம் பண்ணிக்கினே இருப்பாராம். அப்போ தான் நம்ம கோழிகளை நல்லபடியாக பாதுகாக்க முடியும்னு சொன்னார் அவர். இந்த ட்ரிங்கர் வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு முறை பண்ணுவாங்களாங்க. அப்போ தான் கோழிகள் வந்து நோய் அதிகமாக வராமல் இருக்குமா. தண்ணி சுத்தமாக குடி குடித்தாதான் அது நல்லபடியாக வளரும்னு சொன்னாருங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்கங்க. இவ்வளோ பத்தாயிரம் கோழிக்கு ரெண்டு பேர் எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம அண்ணனுடைய கோழி பண்ணையில் பார்த்தோம்னா கீழே பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் போட்டிருக்காங்க. அந்த தேங்காய் நார் வந்து ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் கிட்ட வருதுங்களாங்க. அந்த தேங்காய் நார் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகாதுங்க. லாஸ்ட் டைமில் வந்து அந்த தேங்காய் நார் எல்லாத்தையும் அவங்க கேணிக்கு யூஸ் பண்ணிக்கிறதா சொன்னாருங்க என்கிட்ட. நம்ம அண்ணன் வந்து வீடியோக்கு எதிர்க்க பேசுறதுக்கு ரொம்ப தயங்குறாருங்க. நம்ம ஒரு சில கேள்விகளை மட்டும் அவர்கிட்ட கேட்கலாம் வாங்க. நான் இப்போது இந்த பண்ணை கட்டினா சைஸ்ண்ணா இருக்கணும் கரெக்டாக?
இருபத்தி ரெண்டு. இந்த சைஸ் வந்து இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
இப்போது இந்த கல்லுக்கும் அந்த கல்லுக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு அடியும் வருது.
ஆ
இருபத்தி ஆறு அடி போயிட்டேன்னா காற்று வராது.
இருபத்தாறு அடி.
இருபத்தி ரெண்டு அடி கரெக்டாக இருக்குது. இருபத்தி ஆறு போட்டேன்னா காற்று வராது, கோழி வளராது, காற்று இல்லாமல் அப்படியே அடங்கணும் கோழி அப்படியே.
சரி, இப்போ நீங்கள் எந்த கம்பெனிண்ணா போட்டுக்கிறீங்க?
இப்போ நியூஸ் ஆச்சு இது.
நியூ சாந்தி.
ம் காட்பாடி கிலோவுக்கு மினிமம் ஆறாயிரம் ரூபா.
எவ்வளோண்ணா தராங்க கிலோவுக்கு? ஆறாயிரரூபா.
ம்
சரி, இந்த பண்ணை கட்டத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுண்ணா?
இருபத்தி ஆறு லட்சம் ஆச்சு.
இருபத்தி ஆறு லட்சம்.
ம் ரூமோட அந்த ரூமு கட்டிக்கிறேன் பாரு, ரூமு அதெல்லாம் சேர்த்து.
ஆ. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன வேலைண்ணா செஞ்சுருந்தீங்க?
நான் வந்து ஐடியா படித்தேன், எலக்ட்ரிக்கல் வேலை பண்ணிருந்தான்.
ஆ.
திரும்ப விவசாயம் பண்ணேன். விவசாயம் பண்ணிட்டு திருப்பி இதுக்கு வந்தேன். இது வானான்னா எங்கள் அப்பா கேட்கல. சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு.
சரி, ப ஃபஸ்ட்லலாம் உங்களுக்கு லாபமாக இருந்துச்சாண்ணா இது?
ஃபஸ்ட்டு நல்லா இருந்தது. இப்போ நார் தான். இப்போது இந்த தேங்காய் நார் தான் இருபத்தஞ்சாயிரம் ஆகுது.
எவ்வளோண்ணா இது வருது ஒரு டன்னு? இருபத்தஞ்சாயிரம்.
ஒரு இந்த இந்த வண்டி ஃபுல்லாக வரும்னு வச்சுக்க.
சரி, இப்போ இது என்ன பண்ணுவீங்கண்ணா திருப்பியும் இந்த நாரை?
அவ்வளோதான். இது கோழி எடுத்துட்டாங்கன்னா கோழிங்களுக்கு ஏற்ற மாதிரி கொட்டிப்பாங்க. கீரைக்கு பயிருக்கு அது மாதிரி கொட்டிக்கினாங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி இன்னொரு வாட்டி வர வச்சுக்கணும்.
ஆ.
தேங்காய் நார் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து
சரி, இந்த ட்ரிங்கரு இந்த ஃபீட்ரெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோண்ணா ஆகுது உங்களுக்கு?
ஒரு பண்ணிக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ஆச்சுப்பா.
ஒன்றரை லட்ச ரூபா. எங்கண்ணா வாங்குனீங்க?
இது பெங்களூரில் வாங்கின ரோஹின் கம்பெனி.
பெங்களூரில்.
அது போயிட்டு இருக்குது. வாங்கினேன் இப்போது முதல்ல முடியாமல் கம்முன்னு இப்போது
ஆஹா. இது ஃபஸ்ட்டு வரும்போது என்ன பண்ணுவீங்கண்ணா இது கோழியை?
புரியல. ஃபஸ்ட்டு வரும்போது சீலிங் இருக்குதுல்ல, இதை கட்டி விட்டு அதை அட்டை கட்டிக்கிறோம்ல, இது மாதிரி ஆறு ரவுண்டு வரும்.
ஆ. ஆ.
இந்த பக்கம் ஒரு ரவுண்டு, அந்த பக்கம் ஒரு ரவுண்டு போட்டு அந்த ட்ரம்மு இருக்குதுல்ல, அதில் கறி போட்டு சூடு வைப்போம் ஒரு ஆறு நாள்.
ஆ.
சூடு வச்ச பிறகு வேக்சின் போட்ட பிறகு கோழி இது பண்ணணும். ஆறு நாள் கம்பல்சரி ஹீட்டு இருக்கணும்.
ஹீட் வைக்கணும்.
ஹீட்டு ஹீட்டு இல்லைன்னா கோழி செத்துரும்.
பல்பு போடுறீங்களா கறி போடுறீங்களாண்ணா?
இது முன்னே கேஸ் ஒன்று வச்சுருந்தோம், அங்கே இருக்கு அந்த கம்பெனியில் இருக்கா. இப்போ கறி தான்.
ஆ.
கேஸ் வந்து பற்றிக்குது, நிம்மதியாக போய் தூங்க முடியல.
ம்.
ஓசை பிடிங்கிச்சுன்னா பண்ண எதனா இதாகும். இதனா போட்டுமா நிம்மதியாக இருக்கலாம் எவ்வளோ நேரமானா.
ஆ. இது ஒரு நாளைக்கு எத்தனை முறைண்ணா போடுறீங்க ஃபீடிங்?
வீடு ஒரு முறை ரெண்டு முறை போகிறோம்பா.
ரெண்டு முறையா?
ஒரு ஒரு கம்பெனிக்காரன் ஒரு முறைன்றான், இவர் ரெண்டு முறை.
ஆ.
இந்த வாட்டி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டாரு. ரெண்டு முறை போகிறோம். மெயினும் முக்கால்வாசி ஒரு முறை தான் காதால் போட்டு விட்ருவோம். இப்போதைக்கு
சரி, இந்த கோழி எத்தனை நாள்ண்ணா வளரும்?
நாற்பது நாள்.
நாற்பது நாள். அதுக்குள்ளே எவ்வளோ தீனி சாப்பிட்ணும்?
அதை எஃப்சிஆர் பொறுத்து இது கோழி எத்து வெயிட் வருது.
எஃப்சிஆர் பொறுத்து.
அந்த ஃபீடு இதெல்லாம் போட்டாங்கன்னா வெயிட் போட்டு தான் பில்லு போடுறது.
ம்.
நம்மளுக்கு கம்மியாக சாப்பிட்டு அதிகமாக வந்துச்சுன்னா பில்லு நிறையா வரும். நிறையா சாப்பிட்டு வெயிட் வரலைன்னா நம்ம க கஷ்டமாலாம் போயிடும்.
ஆஹா.
அது எதனா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம பண்ணிக்கணும். க
வேறு எதனா போடுறீங்களா தீனி இதுக்கு? மருந்து தா கம்பெனிலே.
மருந்தெல்லாம் அவனே கொடுத்துறான், மெடிசனெல்லாம் கம்பெனிலே கொடுத்துட்டு மொத்தம் போட்டு. அதான் சொன்னேன், ஃபீடு கம்மியாக போய் வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா பில்லு வரும்.
ம். ம்.
ஃபீடு அதிகமாக சாப்பிட்டு கோழி நிறையா செத்துச்சுன்னா சொல்கிறோம், வெயில் காலம்னா இப்போ செத்துரும், நம்ம பில்லு போயிடும், நம்மளுக்கு தான் போகும்.
இது எந்த இது எந்த டைமில் போட்டால் கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு கோழி?
அவங்களும் லாஸ் ஆகும் கம்பெனி. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆஹா.
கம்பெனிக்காரன் இருபது நாள் பொறுத்து க்ளீன் பண்ணோமா, அவன் இறக்கன்னு ரெடி பண்ணான்னா இறக்கிட வேண்டியது தான்.
ஆ.
நம்ம இஷ்டத்துக்கு பண்ணோம்னா கம்பெனிக்காரன் இறக்க மாட்டான்.
ஆ.
இது விட்டு நாட்டு கோழி போட்டுக்கலாம் வேணா.
நாட்டு கோயெல்லாம் நாட்டு கோழி விட்டேன்னா அந்த கோழி பிராய்லர் கோழி இறக்க மாட்டோம்.
ஆஹா.
பண்ணியாக வானாடான்னு தூக்கி போட்டு போயினா இருப்போம்.
இல்லை அதுக்கு இருக்கா கம்பெனி?
பிராய்லர் கோழிக்கு இல்லைப்பா, நம்ம தான் பார்த்துக்கணும்.
நாட்டு கோழிக்கு இல்லை, பிராய்லருக்கு மட்டும்தான் இருக்குது.
ஆ நம்ம தான் வந்து நம்ம தான் முதல்ல ஆ நம்ம தான் முதல்ல வச்சுக்கணும் மொத்தம்.
ஆஹா. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இங்கே நீங்கள் மொத்தம்?
இப்போ காத்தால ஏழு மணிக்கு இறங்கினா ரெண்டு பேரான்றதுனால பதினொன்று பன்னெண்டு ஆகுது.
ஆ
மூணு பேர் ஆனால் பத்தரைக்கு முடிஞ்சிடும்.
ஆ இந்த வேலை மட்டும்தான் செய்கிறீங்களா, வேறு எதனா வேலை?
இந்த வேலை தான், வேறு எதுவும் இல்லை.
இந்த வேலை மட்டும்தான்.
இவ்வளோதான்.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை நான் இறக்குவாங்க இது கோழி எடுத்துட்டு?
பதினெட்டு நாள். ஒரு ஒரு கம்பெனிக்காரன் இருபத்தஞ்சி நாள் ஆகுறான்.
பதினெட்டு நாள். ஆ.
ஒருத்த ஒருத்தர் ரிசல்ட் வந்துச்சுன்னா கூட ப பதிமூணு பதினஞ்சு நாள்லேயே கூட இறக்குறான்.
ம்.
ரிசல்ட் வரணும். அதான் சொன்னேன்ல ஃபீடு கதை. அது மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னா சீக்கிரம் மாதிரி கொடுத்துருவானுங்க.
ஆ.
ரிசல்ட் வரல விசாரிச்சுனா இருப்பாங்க. இல்லையா நீ வேறு கம்பெனி மாற்றிக்கணுவானுங்க.
ம். பரவாயில்லைங்களா இந்த கம்பெனி உங்களுக்கு?
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் கம்பெனி நல்லா இருக்குது, ரிசல்ட்டு கொடுத்தா எந்த கம்பெனிக்காரையும் இறக்குவான்.
ஆ. அப்படிங்களா? சரி.
ரிசல்ட்டு தான் மெயின்,
நீங்கள் இந்த ஃபீடு மட்டும்தான் போடுறீங்க, வேறு எதுவும் போடுறது இல்லையா?
வேறு எதுவும் போகிறது கிடையாது.
சரிண்ணா.
புண்ணாக்கு வைக்க சொல்லுவாங்க வெயிட் ஏறத்துக்கு.
ஆ.
இல்லை அவங்க எதனா மெடிசன் எதனா சொன்னாங்கன்னா நம்ம தனியாக வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
ம்.
அது மாதிரியெல்லாம் பிரச்சனைலாம் இருக்குது.
இப்போ இது டெத்தாக ஒரு கோயிலெல்லாம் என்ன பண்ணுவீங்கண்ணா?
அது சூப்பர்வைசர் வந்து கணக்கு எழுதிட்டு போயிடுவார். இப்போ பத்து கோழி போயுதுன்னா கணக்கு எழுதிட்டாருன்னா நாளைக்கு கோழி எடுக்கும்போது எவ்வளோ கோழி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஷார்ட்டேஜ் வர இல்லாமல் இருக்கணும்.
ம்.
இப்போ வண்டிக்காரன் வந்து கேஜில் போடுறான், நீங்கள் ப பதிமூணு கோழி போடுறான்னா நம்ம கொஞ்சம் ஏமாமனா பதினஞ்சு கோழி போட்டாச்சு, எக்ஸ்ட்ரா போட்டுன்னு போயிட்டா நீங்கள் நம்மளுக்கு பில்லு பிடிச்சிருவானுங்க ஆஃபீஸில். நம்ம போ இருக்கும் போடும்போது நம்ம பார்த்துக்கணும் அவங்கள ராவில். ஒரு ஒரு பாக்ஸு போடும்போது ஆள் வச்சு நம்ம உஷாராக பார்த்துக்கணும்.
ம்.
இல்லைன்னா நம்ம பில்லு நம்ம கஷ்டப்பட்டது ஒரு நாளில் போடும். அவன் ஏற்றி மாட்டான். அவங்க டன்னு கணக்கு தான் வண்டிக்காரனுக்கு, நம்மளது போயிடும் பில்லு.
ஆ.
இத்தனை நாள் பார்த்து ஒரு நாள் தூக்கம் காட்டோம்னா அவுட்டு. தூங்கிட்டோம் அசாலில் தூங்கினா காலி. தூங்கிட்டான் நான் பண்ண அதே மாதிரி நான் கரெக்டாக போடுவேன்னு சொல்லுவான் கேஜில் கோழிக்காரன்.
ம்.
நம்பவே கூடாது, நம்ம கெட்டு இருந்து பார்த்துக்கணும். நீ போய் பார்த்துக்கணும் நாங்கள் ஒருத்தான் அந்த வேலையாக இருக்கக்கூடாது.
இப்போ அது கோழி குஞ்சு இறங்கும் போது எண்ணுறீங்களா நீங்கள்?
ஆ எண்ணி தான் இறங்கணும்.
எண்ணி தான் இறக்குறீங்களா?
இப்போ பத்தாயிரம் கோழி ரெண்டு மணி நேரம் வண்டி வந்துச்சுன்னா எண்ணி தான் இறக்கணும்.
ஆ.
அவன் எதனா எடுத்து இது பண்ணிட்டானா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆஹா.
அது ஸோ கம்பெனியில் நீ எண்ணி இறக்கோ ஷார்ட்டேஜா வண்டியில் வருவாங்க சூப்பர்வைசரெல்லாம். அவனே பக்கா எது கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போவான், இத்தனை கோழி ஷார்ட்டேஜு அப்படின்ட்டு. அதே மாதிரி எடுக்கும்போது அதே அந்த கோழி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லை அன்றைக்கி நம்ம பில்லு நம்ம பில்லு போயிடும்.
ம்.
அதுதான் எண்ணி இறக்குறது ஃபஸ்ட்டு இறக்கும்போது. ஏன்னா நாளைக்கு கம்பெனியில் கேட்டாங்கன்னா நீ என்ன இல்லை சூப்பர்வைசர் வந்தார்ல எண்ணி தானே இறக்கணும்னா நம்ம ஒத்துன்னு தான் ஆகணும். கோழி எடுக்கும்போது ஷார்ட்டேஜ் வந்துச்சுன்னா நம்ம மேலே தான் வரும்.
இப்போ இது பதினெட்டுக்கு முந்நூறு இருக்குதுல்ல நான் சைஸு, இதில் எவ்வளோ கோழி விடுவீங்க?
பதினெட்டு முந்நூறுனா புரியல.
ஆஹாண்ணா முந்நூறு அடி அகலம் இருபத்தி ரெண்டு.
இது முந்நூறு அடி, இது இருபத்தி ரெண்டு அஞ்சாயிரம் கோழி இறங்கும்.
இதில் எவ்வளோ கோழி இறக்கும்? அஞ்சாயிரம் கோழி.
அது முந்நூற்றி இருபது, இது முந்நூறு அடி.
ஆ.
அது அஞ்சாயிரம் இறங்குது, இது நாலாயிரத்தி எட்நூறு அப்படி இறங்கும்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கோழி இறக்கும்போது எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
நம்ம நாற்பதாயிரரூபா ஆகுதுப்பா.
நாற்பதாயிரரூபா.
நாருக்கு கறிக்கு அது இதுன்னு ஆகிடும். நாற்பதாயிரரூபா கிட்ட ஆகும்.
ம். இப்போ நம்ம இந்த இந்த பண்ண ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்ண்ணா? இடம் இருந்து.
இடம் இருந்தா நான் தான் சொன்னேன் இருபது இருபத்தி ஆறு ஆச்சு மொத்தம்.
ஆ.
இப்போ இன்னும் அதிகம் ஆகலாம்.
இருபத்தாறு லட்சம் ஆகிடும். ஆஹா.
அது அந்த இது போடுறது பொறுத்து.
ம்.
ஒரு ஒரு பண்ணைக்காரன் வெயிட்லெஸ்லாம் போடுவான். இப்போ அந்த பண்ணை இருக்குல்ல, அது மாதிரி போட்டால் கம்மியாகும்.
ஆ. இந்த ஃபஸ்ட்டில் வரும்போது.
அந்த போகும்போது மஞ்சள் அது வந்து வெயிட்லெஸ்ஸில் பண்ணது, அது மாதிரி போட்டிங்கன்னா கம்மியாகும்.
ம்.
இது வெயிட்லெஸ் போட்டேன்னா காற்றுக்கு இதுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அந்த பண்ணை இருக்க முடியாது.
ஆஹா.
அதுதான் ஒன்றும் பிரச்சனை.
ம்.
வெயிட் இருக்கணும் பைப்பெல்லாம்.
சரிண்ணா, பார்த்து. நம்ம அண்ணனுடைய கோழி பண்ணைக்கு வந்து ஃபீடு இறக்க வந்திருந்தாங்க. வாங்க எப்படி இறக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இத்துடன் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.